வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவை குறிவைக்கும் அரசாங்கம், ஜனாதிபதிக்கு பகிரங்கமாக விடுக்கப்பட்டுள்ள சவால். அரசு ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். யாழில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஜனாதிபதியின் தீர்மானம். மூடப்படும் அபாயத்தில் துணை அஞ்சல் அலுவலகங்கள். மதுபான சாலைகளுக்கு பூட்டு, வெளியான அறிவிப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறுமா, வெளியானது அறிவிப்பு. பிரபல வர்த்தகர் ஹரி ஜெயவர்தன காலமானார். நாட்டிற்கு வரவுள்ள புதிய வாகனங்கள், பாவித்த வாகனங்களின் விலையில் மாற்றம். உயிர்த்த ஞாயிறு குண்டுவெடிப்பு, இன்று அரசை அதிரவை பெண் எச்சரிக்கும் கம்மன்பில. மஹிந்தவின் பாதுகாப்பை வலியுறுத்தும் ரணில் தரப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
புலிகளின் ஆதரவாளர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரசாங்கம் பழி வாங்குகின்றது என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நேற்று கிராமத்துக்கு கிராமம் மக்கள் சந்திப்பை ஆரம்பித்து வைத்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு ஜனாதிபதி உட்பட அமைச்சர்கள் சிறுபிள்ளைத்தனமாக பேசுகின்றார்கள். ஆனால் இதுவரையில் மஹிந்த ராஜபக்சவை அரச இல்லத்திலிருந்து வெளியேறுமாறு அரசாங்கம் உத்தியோகபூர்வமான கடிதத்தை அனுப்பவில்லை. முடிந்தால் உத்தியோகபூர்வ அறிவிப்பை எழுத்து மூலமாக விடுக்க வேண்டும் என்ற சவாலை அரசாங்கத்திடம் முன்வைக்கின்றேன். புலிகளின் ஆதரவாளர்களையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்துவதற்காகவே முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அரசாங்கம் பழிவாங்குகின்றது. ஏனைய ஜனாதிபதிகளுடன் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை ஒப்பிட முடியாது. தேசிய மக்கள் சக்தி பொய் மற்றும் வெறுப்பை மாத்திரம் பிரதான கொள்கையாக முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்தது. ஆட்சிக்கு வந்தவுடன் இருபத்தி நான்கு மணத்தியாலங்களில் அனைத்தையும் மாற்றியமைப்பதாக குறிப்பிட்ட அரசாங்கம் இன்று கடந்த அரசாங்கங்கள் மீது விமர்சனங்களை மாத்திரம் முன்வைக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்து நான்கு மாதங்கள் நிறைவடைந்துள்ளன. பொருளாதார மீட்சிக்கு சர்வதேச நாணய நிதியத்தை தவிர்த்து வேறு எந்த திட்டத்தையும் அரசாங்கம் அறிமுகப்படுத்தவில்லை. கடந்த காலங்களில் விமர்சித்த பொருளாதார மற்றும் அரச கொள்கையை எவ்வித மாற்றமும் இல்லாமல் ஜனாதிபதி முன்னெடுக்கின்றார். சந்தையில் அரிசி மற்றும் தேங்காய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலை சடுதியாக உயர்வடைந்துள்ளன. மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் பற்றி அரசாங்கம் கவனம் செலுத்தவில்லை. மாறாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை குறைத்து அரச இல்லங்களை மீளப்பெறுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். அரசு சேவை சம்பள உயர்வுக்காக எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் தொன்னூறு பில்லியன் ரூபாவை ஒதுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தம்புத்தேகம பகுதியில் நேற்று நடைபெற்ற வைபவம் ஒன்றின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அரசு சேவையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் எதிர்காலத்தில் பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட உள்ளதாகவும் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதேவேளை எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளம் அதிகரிப்பு செய்யப்படும் என நிதி அமைச்சக வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் தற்போதுள்ள சம்பள அளவுகளின்படி ரூபா ஏழாயிரத்து ஐநூறு முதல் ரூபா பத்தாயிரம் வரையிலான தொகை அடிப்படை சம்பளத்தில் சேர்க்கப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டு அலுவலகம் ஒன்றை திறப்பதற்கும் இன்னும் இரு வாரங்களில் யாழ்ப்பாணத்தில் கடவுச்சீட்டை விநியோகிக்க நடவடிக்கை மேற்கொள்வது தொடர்பிலும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்டதாக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். மேலும் அதற்கான அலுவலகத்தையும் ஜனாதிபதி நேரடியாகவே பார்வையிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் ஆராயப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்துக்கான அபிவிருத்திகள் தொடர்பில் ஆராய்வதற்கும் அபிவிருத்தி நடவடிக்கைகள் தொடர்பாக கலந்துரையாடும் வகையிலும் ஜனாதிபதியின் யாழ் விஜயம் அமைந்திருந்தது. அதன்படி யாழ் மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட வேண்டிய அபிவிருத்திகளை ஆராயும் வகையிலும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டிருந்தார். இக்கூட்டத்தில் பல முடிவுகள் எடுக்கப்பட்டன. விசேடமாக யாழ் மாவட்டத்தில் அனைத்து வீதிகளையும் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும், அதற்கு தேவையான நிதியினை வழங்குவதாகவும் ஜனாதிபதி உறுதியளித்தார். அத்துடன் கடத்தொழில்துறை, விவசாயம் மற்றும் குடிநீர் வழங்கும் திட்டம் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டது. மண் அகழ்வு தொடர்பிலும் அதற்கெதிராக எடுக்கப்பட வேண்டிய காத்திரமான நடவடிக்கைகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்பட்டதுடன் யாழில் அதிகரித்துள்ள போதைப்பொருள் பாவனை, சட்டவிரோத மது பாவனை தொடர்பிலும் துரித நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமென ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். இராணுவத்தின் வசமுள்ள காணிகளை படிப்படியாக விடுவிப்பதற்கு ஏதுவான தீர்மானங்களும் முடிவுகளும் கூட இதன்போது எடுக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு சேவைகள் சங்கத்தின் தலைவர் சிந்தக பண்டார துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொள்கின்றன என்று தெரிவித்துள்ளார். போதுமான அரச நிதி இல்லாததால் அந்த அலுவலகங்களில் பல மூடப்படும் கடுமையான நெருக்கடியை எதிர்கொள்கின்றன என்று பண்டார கூறினார். நகர்ப்புறங்களில் அமைந்துள்ள துணை தபால் நிலைய கட்டடங்களுக்கு மாத வாடகையாக ரூபா ஆயிரத்து ஐநூறும் கிராமப்புறங்களில் ரூபா எழுநூற்றி ஐம்பதும் அரசு வழங்கும் என்றார். இவ்வளவு விலைக்கு வாடகை கட்டிடத்தை கண்டுபிடிப்பது சாத்தியமில்லை என்று அவர் வலியுறுத்தினார். அதிகாரிகள் தங்கள் தண்ணீர் மற்றும் மின்சார கட்டணங்களையும் செலுத்த வேண்டியிருப்பதால் இந்த நிலைமை மோசமடைந்ததாக பண்டார கூறினார். நாடு முழுவதும் மூவாயிரத்து நானூற்று பத்து துணை தபால் நிலையங்கள் அமைந்துள்ளதாகவும் அவற்றில் மூவாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று தற்போது செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி நாடு முழுவதும் ஐம்பத்தி ஒன்பது துணை தபால் நிலையங்கள் ஏற்கனவே மூடப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். சில துணை அஞ்சல் அலுவலகங்கள் அரசு கட்டிடங்களில் இயங்குவதாகவும் அப்படி இல்லாத துணை அஞ்சல் அலுவலகங்களை இயக்க ஒரு அரசு கட்டிடம் வழங்கப்பட்டால் இந்த பிரச்சினை குறைக்கப்படும் என்றும் பண்டார வலியுறுத்தினார். இதற்கிடையில் அஞ்சல் சேவை அதிகாரிகள் பற்றாக்குறையால் துணை அஞ்சல் அலுவலகங்கள் மூடப்படும் அபாயம் அதிகரித்துள்ளது என்று அவர் கூறினார். முழு அஞ்சல் சேவையிலும் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி எழுபத்தி இரண்டு என்றாலும் தற்போது இருபத்தோராயிரத்து முன்னூற்றி எழுபத்தி இரண்டு பேர் மட்டுமே பணியில் உள்ளனர் என்று சிந்தக பண்டார மேலும் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படவுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இவ்வாறு அனைத்து மதுபான சாலைகளும் நாளை மூடப்படவுள்ளது. இலங்கையின் எழுபத்தி ஏழாவது சுதந்திர தின பிரதான நிகழ்வுகள் நாளை கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படவுள்ளது. இம்முறை பொதுமக்கள் அதிகமாக பங்கேற்கக்கூடிய கொண்டாட்டமாக சுதந்திர தின நிகழ்வுகள் இடம்பெறவுள்ளன. நாட்டின் கௌரவத்தை மேலோங்க செய்யும் வகையில் சுதந்திர தின நிகழ்வுகள் வெகு விமர்சையாகவும் அதேவேளை செலவுகளை கட்டுப்படுத்தும் வகையிலும் நடத்தப்படவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் உள்ளாட்சி தேர்தல்களை நடத்துவது குறித்து எந்த குறிப்பிட்ட முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் தொடர்புடைய சட்ட சிக்கல்கள் தீர்க்கப்பட்ட பிறகு அதற்கான கோலம் தீர்மானிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையகம் தெரிவித்துள்ளது. முந்தைய அரசாங்கத்தின் போது ஒத்திவைக்கப்பட்ட உள்ளாட்சி தேர்தல்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலில் நடைபெறும் என்று அண்மையில் தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக தேர்தல் ஆணையக தலைவர் R M A L Ratnayake தெரிவிக்கையில், ஏப்ரல் மாதத்தில் உள்ளாட்சி தேர்தலை நடத்துவது குறித்து இன்னும் முடிவு எடுக்கப்படவில்லை என்று கூறினார். அவை வெறும் வதந்திகள். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் மசோதாவை நாடாளுமன்ற சபாநாயகர் ஒப்புதல் அளித்து சட்ட நிலையை சீராக்கும் வரை நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. இதற்கிடையில் அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் மசோதாவின் சில பிரிவுகளில் அரசியலமைப்பு சட்டத்தை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் விசாரணையை உச்ச நீதிமன்றம் கடந்த வாரம் முடித்தது. அதன்படி இதுவரை பகிரங்கமாக வெளியிடப்படாத ரகசிய தீர்ப்பு நாடாளுமன்ற சபாநாயகருக்கு நேரடியாக அனுப்பப்படும் என்று நீதிமன்றம் அறிவித்திருந்தது. முன்மொழியப்பட்ட மசோதாவின் சில விதிகள் குடிமக்களின் வாக்களிக்கும் உரிமைகளை மீறுவதாகவும் அதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகவும் வாதிட்ட நான்கு தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான இரண்டு நாள் விசாரணைக்கு பிறகு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. எனவே மசோதாவின் கேள்விக்குரிய விதிகளை நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மையுடன் மட்டுமே நிறைவேற்ற முடியும் என்றும் வாக்கெடுப்பு மூலம் அங்கீகரிக்க முடியும் என்றும் அறிவிக்கும் தீர்ப்பை மனுதாரர் கோரியிருந்தார்.
உள்ளாட்சி தேர்தல்கள் ஆரம்பத்தில் மார்ச் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடத்த திட்டமிடப்பட்டிருந்தன. ஆனால் நிதி பொருளாதார நிலைப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கைகள் அமைச்சகம் மற்றும் திரைசேரி ஆகியவை தேவையான நிதியை தேர்தல் ஆணையகத்திற்கு வெளியிடவில்லை. பின்னர் தேர்தல்களை ஏப்ரல் இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடத்த திட்டமிட்டன. அந்த நேரத்தில் கூட நிதி விடுவிக்கப்படாததால் தேர்தல் ஆணையகம் மீண்டும் தேர்தலை காலவரையறையின்றி ஒத்திவைத்தது. சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் பிறப்பித்த மற்றுமொரு தீர்ப்பு உள்ளாட்சி தேர்தலை விரைவில் நடத்த தேர்தல் ஆணையத்தை அறிவுறுத்தி இருக்கின்றது. பிரபல வர்த்தகர் ஹரி ஜெயவர்தன தனது எண்பத்தி இரண்டாம் வயதில் காலமானார். தென் ஹரால்ட் இஸ்ரேஷன் ஜெயவர்தன எனப்படும் ஹரி ஜெயவர்தன இலங்கையின் பிரபல வர்த்தகரும் தொழில் முயற்சியாண்மையாளரும் ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி ஜா எல பிரதேசத்தில் ஹரி ஜெயவர்தன பிறந்தார். மெல்ஸ்டா கோர்ப் நிறுவனத்தின் தலைவராகவும் டென்மார்க்கிற்கான கௌரவ கொன்சோல் அதிகாரியாகவும் கடமையாற்றியுள்ளார். இலங்கையின் கூட்டாண்மை கலாச்சாரத்தை கட்டமைப்பதில் ஹரி ஜெயவர்தனவின் பங்களிப்பு முக்கியமானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் செல்வந்தர்களில் ஒருவராக ஹரி ஜெயவர்தனவை போர்பஸ் சஞ்சிகை அடையாளப்படுத்தியிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. டி சி எஸ் எல் மற்றும் எய்ட்கன் ஸ்பென்ஸ் போன்ற நிறுவனங்களில் தலைவராக ஹரி ஜெயவர்தன கடமையாற்றியுள்ளார். இன்னும் இரண்டு அல்லது மூன்று வாரங்களில் புதிய வாகனங்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்பட்டவுடன் பாவித்த வாகனங்களின் விலை பத்து முதல் பதினைந்து வீதம் வரை குறைவடையும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட சில வாகனங்களின் விலைகள் அதிகரிக்கவுள்ள அதேவேளை ஏனைய வாகனங்களின் விலைகள் குறைவடையும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மூன்று வருடங்கள் பழமையான ஜீப் மற்றும் கார், நான்கு வருடங்கள் பழமையான வேன்கள் மற்றும் ஐந்து வருடங்கள் பழமையான பேருந்து மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்ய அரசாங்கம் தீர்மானித்திருப்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் சொகுசு வரி, இயந்திர செயற்திறன் மீதான வரி, சுங்கவரி மற்றும் வட்வரி ஆகிய வரிகள் வாகனங்கள் மீது விதிக்கப்படும் என மானகே தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் புதிய சுசுகி வேகன் ஆர் கார் ஒன்றின் விலை எழுபது முதல் எழுபத்தி இரண்டு லட்சத்திற்குள்ளும் ஏனைய வேகன் ஆர் கார்களின் விலை அறுபது லட்சம் முதல் எழுபது லட்சத்திற்குள்ளும் காணப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சுசுகி ஆல்டோ கார் ஒன்றின் விலை முப்பத்தி ஐந்து லட்சம் முதல் ஐம்பது லட்சத்திற்குள் காணப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவர்களை தேடி வருவதாக அரசாங்கம் கூறும் பொய் தொடர்பில் இன்றைய தினம் நாட்டுக்கு அம்பலப்படுத்தப்படவுள்ளதாக பிவிதுருகல உரிமையவின் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன்பில தெரிவித்துள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்டவரை தேடி வருவதாக பொய்யை எழுதிய அரசாங்கம் உள்ளாட்சி தேர்தலை குறிவைத்து நாடகம் நடத்த தயாராகி வருகின்றது. இது தொடர்பில் சகல ஆதாரங்களுடனும் இன்றைய தினம் விசேட அம்பலப்படுத்தப்படவுள்ளது. அந்த வகையில் இன்றைய தினம் பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைமையகத்தில் விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்தி அவர் இதனை வெளிப்படுத்தவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து சேனல் நான்கு அலைவரிசைக்கு தகவல்களை வழங்கிய அசாத் மௌலானா என்றழைக்கப்படும் மொஹமட் மஹிலார் மொஹமட் ஹான்சீர் மேலும் தகவல்களை வழங்க தயாராக உள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியொருவர் தெரிவித்துள்ளார். எனினும் அசாத் மௌலானா நாடு திரும்புவது தொடர்பில் உறுதியான தீர்மானம் எதனையும் இதுவரை எடுக்கவில்லை என காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நிலையில் அசாத் மௌலானா அரசியல் தஞ்சம் கோரி வெளிநாடுகளில் தங்கியுள்ளார். அசாத் மௌலானா சுய விருப்பின் பேரில் நாடு திரும்பி தாமாக முன்வந்து உயிர்த்த ஞாயிறு விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க தயாராகவிருப்பதாக சட்ட வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பினை மலினப்படுத்த வேண்டாம் என முன்னாள் அமைச்சர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து தீர்மானங்களை எடுக்கும்போது அரசாங்கம் மிகுந்த அவதானத்துடன் செயல்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். காலியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அரச தலைவர்கள் அகால மரணங்களை எதிர்நோக்க நேரிட்டதாக தெரிவித்துள்ளார். இதன் காரணமாகவே பிரபுக்களின் பாதுகாப்பு பாதுகாப்பு அமைச்சிடம் அரசியல் சாசனத்தின் பிரகாரம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கும் பாதுகாப்பு தொடர்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச நாட்டில் முப்பது ஆண்டுகளாக நீடித்து வந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்த தலைவர் என வஜிர அபேவர்தன சுட்டிக்காட்டியுள்ளார்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.